இன்றைக்கி வீடியோவில் வந்து சாரீ எப்படி ஓரம் தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம எவ்வளோ வந்து டெய்லரிங்கில் வேலை பார்த்தாலும் சாரீ வந்து முதல்ல நீட்டாக சுருக்கம் இல்லாமல் தைச்சோம்னா தான் அந்த ஓரம் அடிக்கிறது நேர நேர வந்தால் தான் நமக்கு வந்து ப்ளவுஸில் வந்து தையல் வந்து நேர வரும். அது முதல்ல எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து நிமிஷத்தில் பத்து நிமிஷம் கூட ஆகாது, அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஒரு சாரீ வந்து தாராளமாக ஒரு நல்லா தைக்க தெரிஞ்சவங்க ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அடிச்சிடலாம். இப்போ அதை வந்து நீங்கள் எப்படி அடிக்கிறது, எவ்வளோ ஈஸியாக நான் அதை நேர் பார்க்குறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கரெக்டாக முதல்ல வந்து சாரியை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க, இந்த கிராஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எந்த எவ்வளோ தூரத்துக்கு இழுக்குதோ, அதாவது இது வந்து கிராஸ் இருந்ததுன்னா வந்து ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவுக்கு வந்து இப்படி இழுத்து பார்க்கும்போது நேர் நூல் எங்கெங்கே வருதோ அந்த அளவுக்கு வந்து அதை இழுத்து வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ அவங்க ஹோல்ஸ் கொடுத்துருந்தாலுமே அந்த ஹோல்ஸுக்கு நேராக வெட்டாதீங்க. முதல்ல வந்து சாரீ வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ லென்த்து வந்து கிராஸ் தள்ளிக்கிட்டு போகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு கரெக்டாக கத்திரியில் வந்து அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரி கிளாத்தில் வந்து கட் பண்ணும்போதே நமக்கு வந்து தெரிஞ்சிடும் எவ்வளோ வந்து நேர் இருக்குது அப்படிங்கிறது வந்து. நமக்கு வந்து கட் பண்ணையில் அந்த கத்திரியோட சேப்பே முதல்ல எவ்வளோ தூரம் நமக்கு வந்து நல்லா தைக்க தெரிஞ்சவங்களுக்கு வந்து அந்த கத்திரி பிடிக்கும் போதே தெரிஞ்சிடும். இதில் வந்து இவ்வளோ வந்து கிராஸ் இருக்குது. இந்த கிராஸ் வந்து த த கட் பண்ணும்போது எவ்வளோ மேலே அதிகமாக போகுதோ அதை விட்டுருங்க. இங்கே இப்போ ஆரம்பத்தில் கம்மியாகவும் இந்த இடத்துல வந்து நிறையவும் வந்திருக்கு பாருங்கள். அதனால் அது அதிகமாக வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் இதை வந்து இதை வந்து மடிக்கவே முடியாது. நீங்கள் மடிக்க மடிக்க ஒரு பக்கம் திருகிக்கிட்டே போகும். இப்போ இதை இழுத்தீங்கன்னா பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள் நேர் நூல். இந்த மாதிரி இழுத்தா வந்து நேராக வந்து வரணும். இது கிராஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ இதை நான் உங்களுக்கு இந்த சைடில் இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி இருந்ததுன்னா தைக்கிறதுக்கு வரவே வராது. இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி இழுக்கணும். இழுத்தா கரெக்டாக நூல் நேரம் இருந்ததுன்னா தான் தைக்கிறது கரெக்டாக வரும். முதல்ல அதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ ஒரு மடிப்புக்கு வந்து இந்த சின்ன அளவுக்கு வந்து மடிப்பு இருக்குது. நீங்கள் இந்த மேலே வந்து கரெக்டாக அந்த துணியை வந்து பிரித்து விட்டுக்குருங்க. பிரித்து விட்டு இதை வந்து ஒரு கால் இன்ச்சு உள்ளார ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு ரெண்டாவது ஒரு மடிப்பு இந்த அளவுக்கு வந்து சாரீ வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வந்து மடிச்சிங்கன்னா போதும், ரொம்ப அதிகம் தேவையில்லை. கரெக்டாக ஊசி இறக்கிருங்க. அதில் வந்து அந்த டேக் மேலே அடிச்சிருங்க, ரொம்ப வந்து வித்தியாசம் தெரியக்கூடாது அடித்தது. இதை இந்த ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு மடிப்பு மடித்தது வருதுன்னா அதை ரெண்டாவது அப்படியே மடிச்சுக்கிறோங்க. அப்போ தான் வந்து அழகாக வரும் உங்களுக்கு வந்து சாரீ. நமக்கு வந்து தைக்கும்போதே தனியாக வந்து வந்துடும். நேர் நூல் இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக வந்து வந்துடும். ஊசி வந்து கீழே இறங்கிடாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு அதை அப்படியே மடித்தே இழுக்காதீங்க, இழுக்காமல் தைச்சிக்கிட்டு வாங்க. அப்போ சாரீ வந்து இந்த பக்கம் இந்த கை வந்து இந்த சாரீ இந்த இடத்த வந்து தள்ளணும், இந்த பக்கம் இதில் வந்து இந்த பக்கம் கொண்டுகிட்டு வரணும், மிஷினுக்கு தள்ளணும்.
இதில் நே நூல் மாத்திரம் வந்து நேராக எடுத்துக்கணும். உங்களுக்கு பூனை சாரின்னா நூலை வந்து இழுத்து பார்த்துக்கலாம், இல்லைன்னா நேராக வந்து கிழிச்சு விட்டுறலாம். இந்த கிளாத் வந்து கிழிக்க முடியாது, அதுக்கு தான் இது வந்து கட் பண்ணியிருக்கோம். என்ன ஆரம்பித்தோமோ அதே தான் வரணும் கடைசி வரைக்கும். அப்போ தான் வந்து சாரீ மடிக்கும் போதும் வந்து கரெக்டாக உள்ளே போகும். இப்போ இந்த பக்கம் வரும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். அப்போ இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த நேரை வந்து இழுத்துக்கிறங்க. இழுத்துக்கிட்டு உள்ளர லூஸ் கொடுக்காம, அதாவது திருகாத லெவலுக்கு வந்து இது இதை இப்படி மடிச்சுக்கிறோங்க. மடித்து இதை வந்து மடிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து இதை இழுக்காமல் கரெக்டாக மடித்து கொடுத்துருங்க. இந்த பிசுறு வந்து வெளியில் வந்துடக்கூடாது. இப்போ அதே மாதிரி நம்ம இங்கே மடிச்சிட்டோம்னா இங்கே நேர் நூல் இருந்ததுன்னு சொன்னால் கரெக்டாக வந்துடும் அந்த இடத்துல. இப்போ நம்ம என்ன ஆரம்பித்தோமோ அதே அளவுக்கு வந்து முடிச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து சாரீ வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து மடிக்கும்போது வளைவு எதுவும் இருக்காது, முந்தி வந்து அழகாக வரும். இப்போ இன்னொரு உள்குத்தும் நான் உங்களுக்கு இழுத்து காமிக்கிறேன். இப்போ இதுலேயும் வந்து எவ்வளோ கட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இப்போ இதை வந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கோங்க, நேராக இருக்கா அப்படின்னு. லைட்டாக கிராஸ் இருக்குதுல, இங்கே வரைக்குமே கிராஸ் தான் இருக்குது. இந்த கிராஸ் இருக்கிறது வந்து இதுலேருந்து இது வரைக்கும் நமக்கு நேர் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சோண்டு கிராஸ் இருக்குது பாருங்கள். அப்போ இந்த கிராஸ் இருக்கிறத கரெக்டாக பார்த்துக்கிறங்க அளவு. நமக்கு வந்து கத்திரி பிடி கரெக்டாக கத்திரி கட் பண்ணும்போது அந்த நேர் நூல் பார்த்து அதுவே வந்து உள்ளே பூந்துடும். நம்ம ரெகுலராக கட் பண்ணுறவங்களா இருந்தால் அது கரெக்டாக தெரியும். அவ்வளோதான் இதில் வந்து கிராஸு. இப்போ இதுக்கு பக்கம் வந்து நேர் நூல் வந்துருச்சு. இப்போ இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க கரெக்டாக வருதா அப்படின்னு. அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு உள்ளார ஒரு மடிப்பு. நீங்கள் ரொம்ப இவ்வளவு பெருசெல்லாம் மடிக்கக்கூடாது. எப்போவுமே சாரீக்கு மடிக்கும்போது சின்னதாக ஒரு கால் இன்ச்சு உள்ளார, அடுத்து ஒரு கால் இன்ச்சு. ஒவ்வொருத்தருக்கு வந்து பட்டையாக கேட்பாங்க, ஒவ்வொருத்தர் வந்து ஒரு நூல் தான் கேட்பாங்க. நமக்கு ஓவர்லாக் எவ்வளவு போடுறோமோ இந்த அளவுக்கு கேட்குறவங்களும் இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு மடிப்பு, ஏன்னா இது உள்ளே உள்ளதை ரொம்ப சன்னமாக மடிச்சிங்கன்னாலும் இது வந்து கிராஸ் வந்துடும். அதனால இதை வந்து ஓரளவுக்கு ஒரு கால் இன்ச்சு மடிச்சுக்கிறங்க. அடுத்த மடிப்பு வந்து ஒரு கால் இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு வந்து அளவு வந்து காமிக்கிறேன். அதை மடித்து அப்படியே கரெக்டாக அது நம்ம ஃபஸ்ட்டு எப்படி அடித்தோமோ அதே மாதிரி இதை மாத்திரம் விரலில் விட்டுறாதீங்க. இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு கரெக்டாக இந்த கா எங்கே அது மடிச்சிருக்கீங்களோ அதில் வந்து ஊசியை இறக்கிருங்க. ஊசி இறக்கி ஒரு டேக் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு இந்த சாரீ வந்து மேலே தூக்கிக்கிறங்க. தூக்கிட்டு இந்த விரல் வந்து இந்த விரல் வந்து இப்படி திருப்பி விடணும். அப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மடிப்பு வந்து உள்ளே போயிடும். ஒரு மடிப்பு வந்து உள்ளர போயிடும். இதை வந்து நீங்கள் இப்படி இங்கே வரைக்கும் நீங்கள் இப்படி மடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. பக்கத்தில் இந்த அளவுக்கு மடிச்சு விடுங்க.
ஒரே மாதிரி இதை கரெக்டாக இதே இந்த கட்டை விரலில் வந்து இந்த சாரியும் இந்த பக்கம் தள்ளிக்கிறங்க. இந்த ச இது வந்து நேர் வந்து அதாவது சாரீ வந்து கிராஸாக இல்லாமல் நேராக நம்ம மிஷின் மேலே இந்த மாதிரி இழுத்துக்கிறங்க, ஓரளவுக்கு லூஸ் கொடுத்து. அப்போ தான் வந்து இந்த சாரீ வந்து இழுக்காமல் இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் இது சொன்ன மாதிரி இப்படி திருப்பாதீங்க. இந்த அளவுக்கு ஒரு இடத்துல பக்கத்தில் நீங்கள் நல்லா அடித்ததுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக ஃபுல்லாக வந்து மடித்து அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதை இங்கே இங்கே வந்து இந்த கிராஸ் இப்படி கொண்டு வந்துடக்கூடாது. இதை வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு போங்க. உள்ளுக்குள்ளே கொண்டு போனீங்கன்னா தான் கரெக்டாக வரும். இந்த மாதிரி கிளாத்துக்கு வந்து காட்டன் கிளாத்து, இந்த கிரேப் சில்க்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கிளாத் வந்து கொஞ்சம் வந்து ஜருகு இருக்கிறதுனால கஷ்டமாக இருக்கும். இதை இப்படி தான் திருகி விட்டு தான் அடிக்கணும். இப்போ நீங்கள் இங்கே ஆரம்பத்தில் என்ன பண்ணீங்களோ அது வந்து கடைசியில் கரெக்டாக இந்த இது வந்து ஏத்தறக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சாரியில் வந்து ஒரு கிராஸ் கூட இல்லை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அளவும் வந்து கரெக்டாக அந்த கால் இன்ச்சு அளவுக்கு தான் வந்திருக்கு, நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் சாரீ வந்து ஓரம் தைக்கிறது. நீங்கள் முதல்ல வந்து சாரீ வந்து ஓரம் தைச்சு பழகிருங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து சைடு பிடிக்கிறது, அதாவது ப்ளவுஸ்க்கு வந்து சைடு பிடிப்போமே அது வந்து நீட்டாக வரணும் அப்படின்னு சொன்னால் சாரீ வந்து முதல்ல ஓரம் தைக்கணும். அதே மாதிரி இது வந்து வெளியில் தள்ளக்கூடாது. இந்த அளவும் வந்து கரெக்டாக வந்து ஈவனாக ஒரே மாதிரி வரணும். இங்கே முடிக்கிறப்பவும் நம்ம இங்கே இப்படி இழுத்துக்கிட்டே வந்தோம்னு சொன்னால் இது வந்து வெளியில் தள்ளிடும். இதுவும் வந்து கரெக்டாக அந்த சாரியோட அளவு கரெக்டாக வரணும் இந்த இடத்துல. இப்போ எவ்வளோ நீட்டாக வந்து சாரீ ஓரம் தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் நீங்களும் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சாரீலாம் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து எடுத்து அடித்து பாருங்கள். இதை முதல்ல இழுத்து பார்த்துக்கிறங்க, நேர் நூல் வந்திருக்கா கரெக்டாக இப்படி நல்லா டைட்டாக இழுத்து பாருங்கள். இது வந்து நேர் நேர் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸ் இப்படி போயிடும். இதை வந்து பார்த்துக்கிறங்க. நமக்கு வந்து தைக்கும்போது இந்த ஃபுல்லாக இழுத்து பார்த்துக்கிறங்க, எங்கெங்கே கிராஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே ஸ்டார்டிங்லேருந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. நம்ம எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க கரெக்டாக வந்திருக்கான்னு. அப்படி நான் மாத்திரம் நீங்கள் தைங்க. அப்படி இல்லையே எங்கெங்கே கிராஸ் இருக்கோ அந்த இடம் ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறங்க. இது ஃபுல் வீடியோவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வீடியோ தான். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் புரியும் எப்படி ஓ சாரீ வந்து ஓரம் தைக்கிறது சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.